ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டேஸ்டியான வாழைக்கருவாடு மண்டையில் வெள்ளைப்பூடு வெங்காயம்லாம் போட்டு ஒரு டேஸ்டியான ஒரு குழம்பு ஒன்று பார்க்க போகிறோம். அதை நான் எப்படி செய்வேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது கிராம் இருக்கிற மாதிரி பூண்டு, நம்ம குழம்பு பூண்டு இருக்கு இல்லையா, அதை நல்லா உரித்து வச்சுக்கணும். அதேமாதிரி சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராம், அப்புறம் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக நான் ஒரு மூணு பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நல்லா எண்ணெயை காய வச்சு கொஞ்சம் கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டு பூண்டு வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கணும். என்ன செய் என்ன செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் உப்பு போட்டால் அந்த நேரத்தில் நல்லா வதங்கும். ஆனால் நம்ம உப்பு போடக்கூடாது, ஏன்னா வாழைக்கருவாடு மண்டையில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே உப்பு இருக்கும். அதனால் வந்து உப்பு போடாமலே வதக்குங்க. கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் சிம்மில் வச்சு வதக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தக்காளியும் போட்டுடணும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் போட்டு இதெல்லாம் நல்லா வதங்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து சிம்மில் வச்சுட்டு வந்துருங்க. நம்ம வேறு ஏதாவது வேலை இருந்தால் கூட பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா எல்லாமே மசிஞ்சிருக்கும். தக்காளி வந்து நம்ம கரண்டிட்ட அப்படியே ப்ரெஸ் பண்ணுறப்போ க தக்காளி நல்லா மசிஞ்சிருக்கும். தக்காளி நல்லா மசிஞ்சால் தான் இந்த குழம்புக்கு வந்து நல்லா டேஸ்ட் இருக்கும். இது கூடாலேயும் நான் வாழைக்கருவாடை என்ன செஞ்சேன்னா லேசாக வெந்நி கொதிக்க வச்சு வெந்நியில் வந்து ஒரு நாலு கருவாடை போட்டு எடுத்துக்கிட்டேன். நாலு கருவாடை போதுமானு எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டால் அவங்க இன்னும் கூட கொஞ்சம் போடணுங்க. அதனால் திருப்பி ஒரு மூணு கருவாடும் போட்டு வெந்நிலே நான் வாஷ் பண்ணி எடுத்து மொத்தம் ஏழு கருவாடு நான் அந்த குழம்புக்கு யூஸ் பண்ணுறேன். வாழைக்கருவாடோட மண்டை, கருவாடு கிடையாது, வாழைக்கருவாடோட மண்டை. அதை வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். வெந்நீரில் போட்டு அலசுங்க, அப்படின்னா தான் அதில் உள்ள உப்பெல்லாம் வந்து ஓரளவு இறங்கும். ரொம்ப வந்து கருவாடு அதில் வந்து ரொம்ப உப்பு இருக்கும். அது கொஞ்சமாவது நம்மளுக்கு இறங்குனா தான், இல்லைன்னா அப்படியே நம்ம பச்சை தண்ணி அலசி போட்டோம் அப்படின்னா சுமலும் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து கருவாடும் வந்து டேஸ்ட் வந்து உப்பு உப்பு கரிச்சிருக்கும். அலசி வச்சாச்சு. அப்புறம் நம்மளுக்கு தேவையான மசாலா தூள், நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூள் தான் போட்டு அதை வந்து எண்ணெயில் வதக்கி விட்றதுக்கு மசாலா மட்டும் போட்டு ரெண்டு வதக்கி வதக்கி அதை ஒரு மூணு நிமிஷம் தண்ணி ஊற்றாமல் லெட் போட்டு மூடி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா மசாலா நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வெந்து வந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கிளறி விட்டு திருப்பி வந்து நம்ம ஒரு மூணு நிமிஷம் வந்து நல்லா மசாலா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் மசாலா நல்லா கொதித்து வந்த உடனே பார்த்தீங்கன்னா புளியை வந்து நல்லா கரைச்சி கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கிறோம். தேவையான அளவு புளி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த புளி தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம நல்லா நீட்டாக வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கருவாடை வந்து அதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டோம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த புளி இதோட நல்லா அந்த கருவாடும் வந்து வெந்து மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வெந்து நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்திருக்கும். இது கூட இந்த மூணு நிமிஷத்துக்கு கூட நம்ம கிண்டவோ செய்யவோ எதுவும் வேண்டாம். ஏன்னா வந்து கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கருவாடு மண்டை எல்லாமே பிரிஞ்சு குழம்புல கலக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் லேசாக ஒரு கிண்டு மட்டும் கிண்டிட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்க்குறப்போ நம்மளுக்கு நம்ம கொதிக்கிறப்பே வந்து அந்த வாசம் வந்து நம்மளுக்கு வீடு ஃபுல்லாக வரும். வாழைக்கருவாடு நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் காரம் வேணும்னா கொஞ்சம் மசாலாத்தூள் அதிகமாக போட்டுக்கோங்க. நல்லா நான் இன்றைக்கி காரசாரமாக தேங்காய் எண்ணெயில் சமைச்சு வச்சுருக்கிறேன். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் சரி கொஞ்சம் டேஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக கரண்டியில் கொஞ்சம் குழம்பு மட்டும் எடுத்து டேஸ்ட்டு பார்த்தேன், டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.